அகதா கிறிஸ்டியின் அந்த புதையல் எங்கே? அத்தியாயம் 26. அக்டோபர் 13. அக்டோபர் 13 புதன்கிழமை காலை 10 மணிக்கு ஆண்டனி கேக் ஹாரிச் ஓட்டலுக்குள் சென்று அங்கு ஓர் அறையெடுத்து தங்கியிருந்த பேரான் லாலோ பிரிட்ஸை சந்திக்க வேண்டும் என்று சொன்னார். குறிப்பிட்ட காலதாமதத்துக்குப் பிறகு ஆண்டனி கேட்டிருந்த அறைக்கு அவர் கூட்டிப் போகப்பட்டார். விரைப்பான முறையில் அங்கு பேரான் நின்று கொண்டிருந்தார். கேப்டன் ஆண்ட்ரஸியும் அவரை போன்ற போக்கிலேயே, ஆனால் நாடு கடத்தப்பட்ட ஒரு தினுசில் அங்கு இருந்தார். சம்பிரதாய கைக்குலுக்கல்கள், முதுகு வளைத்து தெரிவிக்கப்படும் பாரம்பரிய வணக்கங்கள் ஆகிய பழமையான வரவேற்புகள் இடம்பெற்று முடித்தன. வழக்கமான போக்கில் உரையாடலில் சரளமாய் தற்பொழுது இறங்கினார் ஆண்டனி. இத்தனை சீக்கிரமா உங்களை வந்து தொந்தரவு பண்ணுவதை மன்னிப்பீங்கன்னு நினைக்கிறேன் பேரான் என்று தனது தொப்பி மற்றும் கைத்தடி ஆகியவற்றை அருகிலிருந்த மேஜையில் வைத்தபடி உற்சாகமாய் குறிப்பிட்டார் அவர். ஒரு சின்ன பிசினஸ் பற்றி சமாச்சாரத்தை உங்களோடு ஆலோசிக்க வந்திருக்கேன் என்றார். ஆஹா, அப்படியா? ஆண்டனி மீதான ஆரம்ப கால சந்தேகத்திலிருந்து இன்னும் விடுபடாமலே இருக்கும் ஆண்ட்ரஸி அவரை சந்தேக கண் கொண்டு பார்த்தார். இந்த பிசினஸ் என விளக்க ஆரம்பித்த ஆண்டனி வழக்கமான கொடுக்கல் வாங்கல் பின்னணியிலேயே இருக்கும் என்றார். உங்களுக்கு எதுவோ வேணும், அதை இன்னொரு மனுஷன் வச்சிருக்கான். இதுல விடுபட்டிருக்கும் ஒரே ஒரு சமாச்சாரம் விலை பேசுதல். ஆண்டனியை கூர்மையாய் கவனித்துக் கொண்டிருந்தார் பேரான். ஆனால் எதுவும் பேசவில்லை. எஸ்ஸோஸ்லோவாக்கியாவின் ஒரு தாராள மனிதனுக்கும் இங்கிலாந்தின் ஒரு மதிப்புக்குரிய ஜென்டில்மேனுக்கும் இடையே பேரம் சுலபமா முடிஞ்சிரும் என்றார் ஆண்டனி சற்று துரிதமாய். இப்படி சொல்லி முடித்ததுமே ஆண்டனியின் முகம் சற்று பூரித்தது. இப்படி கவிதையாய் வரிகளெல்லாம் இவர் உதட்டில் சீக்கிரம் விளையவல்லவை கிடையாது. ஆனால் முன்பு பல சந்தர்ப்பங்களில் இவ்வாறாய் அமைக்கப்படும் பதங்கள் பேரானின் மனப்போக்கில் உண்டு பண்ண வல்ல அபரிமித விளைவுகளை அனுபவித்தவராய் ஆனார் ஆண்டனி. அதுபோலவே இந்த உற்சாகத் திட்டம் இப்பொழுதும் ஒத்துழைத்தது.
சரி என்றார் பேரான் ஆமோதிப்பாய். ரொம்ப சரி. ஆண்ட்ரசி கூட சற்று முன் வளைந்து வந்து ஆமோதிப்பை காட்டினார். வெரி குட் என்ற ஆண்டனி, இந்த நொடியில லாயலிஸ்ட் கழகமான உங்களோட ராஜ விசுவாசிகள் சமூகம் அரசியல் தலைவராக ஒரு ராஜகுமார் இல்லாம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு இளவரசரை முன்னிறுத்த முடியாம உங்க கட்சி கடலலை மரத்துண்டு போல திசை தெரியாம தடுமாறிக்கிட்டு இருக்கு. ரைட், உங்க கட்சி மைனஸ் இளவரசர். இப்போ ஒரு பேச்சுக்கு, பேச்சுக்கு மட்டும்தான் சொல்றேன், என்னால உங்களுக்கு ஒரு இளவரசரை சப்ளை பண்ண முடியுதுன்னு வச்சுக்குவோம். பேரான் முழித்தார். நீங்க என்ன சொல்றீங்கன்னு ஒரு துளி கூட என்னால புரிஞ்சிக்க முடியல சார் என்று மீசையை முறுக்கிவிட்டபடி ஆண்டனியை அழைத்த ஆண்ட்ரசி, நீங்க எங்களை அவமானப்படுத்துறீங்க என்றார். Not at all என்றார் ஆண்டனி. உதவிகரமா இருக்கதான் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அத்தியாவசிய தேவையை அதை ஈடுகட்ட சப்ளையையும் விளங்குதா? இதெல்லாம் எங்கும் நடப்பவைதான், சகஜமானவைதான். முத்திரை இல்லாத சொத்தை கொண்டு வந்து நான் இளவரசர் என சப்ளை பண்ண போவது கிடையாது. எல்லோரும் அங்கீகரிக்கப்பட்ட ட்ரேட்மார்க் முத்திரை அவசியம். எஸ், எனக்கும் அது தெரியும். நாம ஒரு முடிவுக்கு வரும்போது என் வார்த்தைகள் புரியும். நான் உங்களுக்கு நிஜமான போலியற்ற பொருளை சப்ளை பண்ண காத்திருக்கேன். இன்னும் கூட உங்களை துளியும் என்னால் விளங்கிக்க முடியல என்றே சொன்னார் பேரான். விளங்காதது ஒன்றும் பாதகம் கிடையாது என்றார் ஆண்டனி கருணையாய். நான் சொல்லிக்கிட்டு இருக்கும் ஐடியாவில் நீங்க முதல்ல புழங்கணும்னு நான் விரும்புகிறேன். வெளிப்படையா சொல்லணும்னா கையோட நான் சமாச்சாரத்தை கொண்டு வந்திருக்கேன். புடிச்சுக்குங்க, அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு ராஜா வேணும். சில கண்டிஷன்களின் அடிப்படையில் அதை சப்ளை பண்ண நான் ஒத்துகிறேன். இப்பொழுது பேரானும் ஆண்ட்ரசியும் கூட்டாக அவரை பார்த்து முழி முழி என முழித்தார்கள். ஆண்டனி அவருடைய தொப்பியையும் கைத்தடியையும் கையில் எடுத்துக்கொண்டு புறப்படுவதற்கு தயாரானார்.
ஜஸ்ட் நான் சொன்னதை யோசிச்சு பாருங்க. இப்ப பேரான், மேற்கொண்டு இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் நீங்க சிம்னிஸ் வரணும். கூடவே கேப்டன் ஆண்ட்ரூஸையும். பல விசித்திரமான சங்கதிகள் அங்கே இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. இதுக்கு நாம ஒரு முன்பதிவு வச்சுக்கலாமா? மீட்டிங் அறையில 9 மணிக்கு. Thank you gentleman. நீங்க அங்கே வருவீங்கன்னு நான் நம்பிக்கிட்டு கிளம்புறேன். பேரான் ஓரடி முன்னுக்கு வந்து ஆண்டனியின் முகத்தை பெரும் தேடலோடு கவனித்தார். மிஸ்டர் கேட், அதே நிலையில் அமர்ந்தபடி சொன்ன அவர், என்னை வச்சுக்கிட்டு காமெடி கீமடி பண்ணலையே என்றார். தனது பார்வையை தீர்க்கமாய் திருப்பி பதிலளிக்கலானார் ஆண்டனி. பேரான் என வித்தியாசமான ஒரு வட்ட குரலில் தொனிக்க அழைத்த ஆண்டனி, இன்னைக்கு இரவு ஏற்பாடு முடிஞ்சதும் இதுல வெறும் பிசினஸை விட அதிகமா உண்மை மாறாத உத்திரவாதம்தான் மிகுந்திருக்கும் என்பதை ஒத்துக்கும் முதல் ஆளா நீங்க தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்றார். பிறகு இரு ஆடவர்களுக்கும் வணக்கங்களை தெரிவித்துவிட்டு போனார் அவர். ஆண்டனியின் அடுத்த சந்திப்பு நகரத்திலேயே நடந்தது. தனது அடையாள அட்டையை கொடுத்து மிஸ்டர் ஹெர்மான் ஐசக்டீனை சந்திக்க வேண்டும் என்றார். சிறிது தாமதத்துக்கு பிறகு, நீங்க தானே மிஸ்டர் ஐசக்டீனை சந்திக்க வந்திருப்பது என்று கேட்ட இளையவனால் எதிர்கொள்ளப்பட்டார். மன்னிக்கணும், நொடி பொழுது ஃப்ரீயா இல்லாம அவர் இன்று காலை முழுமைக்கும் பிஸியா இருக்கார். இந்த மீட்டிங் அந்த மீட்டிங், என்னால ஏதாவது உதவி பண்ண முடியுமா? அவரை நான் தனியா சந்திச்சாகணும் என்று அழுத்தி சொன்ன ஆண்டனி விட்டேற்றித்தனமாய் கூடுதலாய் சொன்னார். சிம்னிஸிலிருந்து நேராதான் வரேன் என்றார். சிம்னிஸ் என்று உச்சரித்ததில் இளையவன் சற்று உலுக்கப்பட்டான். ஓ என்றான் அவன் திடீர் சந்தேகத்துடன். அப்ப நான் ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பார்க்கிறேன். முக்கியமான விஷயம்னு அவராண்ட சொல்லு. லார்ட் கேட்டர்ஹாம் கொடுத்து அனுப்பியுள்ள செய்தி ஏதாவது என ஆலோசித்து பார்த்தான் இளையவன். அது மாதிரி ஏதோ ஒண்ணு என்ற ஆண்டனி, ஆனா நான் மிஸ்டர் ஐசக்டீனை உடனடியா தனிமையில சந்திச்சே ஆகணும் என்பதுதான் இதுல கட்டாயமானது என்றார்.
2 நிமிடங்கள் கழித்து உள்ளடங்கியிருந்த ஓர் அற்புத அறைக்குள் ஆண்டனி அழைத்து போகப்பட்டார். அங்கு அவ்வறையை அடைக்கும் அளவுக்கு போடப்பட்டிருந்த பெரிய குஷன் நாற்காலிகளை பார்த்ததில் ஆச்சரியமானார் அவர். மிஸ்டர் ஐசக்டின் அவர் வரவேற்க எழுந்தார். அவர் வந்து உங்க வேலைகளுக்கு நட்ட நடுவுல நுழைஞ்சு நான் உங்களை சந்திப்பதற்கு என்னை நீங்க எஸ்கியூஸ் பண்ணணும் என்றார் ஆண்டனி. எனக்கு தேவையான அளவை விட ஒரு நொடி கூட அதிகம் நான் எடுத்துக்க மாட்டேன். இது ஒரு பிஸ்னஸ் பற்றிய சின்ன சமாச்சாரம். அதை நான் உங்க முன்னாடி வச்சிட பிரியப்படுறேன். முத்தான அவருடைய கருவிழிகளால் ஓரிரு நிமிடங்கள் சிந்தை குலையாது ஆண்டனியை கவனித்தார் ஐசக்டின். எதிர்பாரா ஒரு கணத்தில் சிகரெட் ஒன்று எடுத்துக்கங்க என்றார், திறந்திருந்த ஒரு முழு சிகரெட் பாக்கெட்டை நீட்டியபடி. Thank you. ஒரு சிகரெட்டை எடுத்துக்கொண்டு விட்டு அவர் கொளுத்தி நீட்டிய தீனை ஏற்றபடி, இது அந்த எர்சோஸ்லோவாக்கியாவின் பிசினஸ் பற்றியது என தொடர்ந்தார். இப்பொழுது எதிரில் இருந்தவரின் கண்களில் ஏற்பட்ட நொடி பொழுது மினுமினுப்பினை கவனிக்க ஆண்டனி தவறவில்லை. மிஸ்டர் ஐசக்டின் இரு புருவங்களையும் உயர தூக்கிவிட்டு ஹ என கேள்வி கேட்போரை போல சொல்லியபடி விட்டத்தை நிமிர்ந்து பார்க்கலானார். எண்ணெய் என்றார் ஆண்டனி. பாலிஷ் பண்ணி தகதகத்து கொண்டிருந்த மேஜையின் தளத்தை வருடியபடி, அதிசயத்தக்க கண்டுபிடிப்பு ஆயில். இதற்கு அந்த நிதி நிர்வாகியிடம் உருவான ஒரு சிறு உந்துதலையும் கவனித்தார். பேச வந்த விஷயத்துக்கு வந்துட முடியுமா மிஸ்டர் கெட்? தாராளமா மிஸ்டர் ஐசக்டின். அந்த எண்ணெய் சலுகைகள் இன்னொரு கம்பெனிக்கு தரப்பட்டால் அதுல உங்களுக்கு கொஞ்சமும் திருப்தி இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்ன திட்டம்? எதிராளியை நேருக்கு நேராய் பார்த்தபடி சட்டென்று இறங்கிவிட்டார் ஐசக்டின். ஒரு பொருத்தமான வாரிசு, பிரிட்டிஷ் ஆதரவை முழுக்கவும் பெற்றுள்ள ஒரு உரிமையாளர். யாரது? எங்கே பிடிச்சவன? அதுதான் என் பிசினஸே. இந்த பதிலடியை சிறு புன்னகையின் மூலம் வீழ்த்திவிட்ட ஐசக்டீனின் பார்வை இப்பொழுது மேலும் ஆழமானதாகவும் கவனிப்பு நிறைந்ததாகவும் ஆகியிருந்தது. நம்பகமான சப்ளை தானா? இதுல கேலி கூத்தினை என்னால தாங்கிக்க முடியாது. துல்லியமான அப்பழுக்கற்ற பொருள். உங்க வார்த்தை மேல நான் நம்பிக்கை வைக்கிறேன். ஓ, அப்படின்னா முழுசா உங்களுக்குள்ளே இன்னும் நம்பிக்கை வரலன்னு நினைக்கிறேன் என சிறு ஆர்வம் தொனிக்க சொன்னார் ஆண்டனி.
ஹெர்மான் ஐசக்டின் சிரித்தார். ஒரு மனுஷன் உண்மையை பேசுறானா இல்ல பொய் சொல்றானான்னு பேச்சிலேயே கண்டுபிடிக்கும் திறமை என்கிட்ட இல்லனா நான் இப்ப இருக்கும் இந்த நிலைமைக்கு வளர்ந்திருக்கவே முடியாது என்று சிம்பிளாய் மறுபதில் தந்தார். என்ன கண்டிஷன்கள்? அதே கண்டிஷன்கள். பிரின்ஸ் மைக்கேலுக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட அதே சலுகைகள் வேணும். உங்களுக்கு? இந்த நொடி வரை எதுவும் வேணாம். நீங்க இன்னைக்கு ராத்திரி சிம்னிஸ் வரை வரணும் என்னும் வேண்டுகோளை தவிர. நோ என்றார் ஐசக்டின். உள்ளுற விளைந்த ஓர் தீர்மானத்தினால் அதை என்னால பண்ண முடியாது. ஏன்? டின்னர் வெளியில எடுத்துக்க முன்பதிவு இருக்கு. ஒரு முக்கியமான டின்னர் அது. இருந்தாலும் என்ற ஆண்டனி சூசகமாய் சொன்னார். அதை நீங்க ஒதுக்கித்தான் ஆகணும், உங்க நன்மைக்காக. என்ன சொல்றீங்க நீங்க? மெதுவாய் பின்வரும் உரையாடலை தரும் முன் அவரை ஒரு முழு நிமிடமும் பார்த்து கொண்டே இருந்தார் ஆண்டனி. பிரின்ஸ் மைக்கேல் சுடப்பட்ட துப்பாக்கியை கண்டுபிடிச்சிட்டாங்க தெரியுமா? அது எங்கிருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களோட சூட்கேஸிலிருந்து. என்னது? ஐசக்டின் ஏறத்தாழ சேரிலிருந்து விழுந்தே விட்டார். அவரது முகம் இருண்டது. என்ன சொல்றீங்க நீங்க? என்ன அர்த்தத்துல போறீங்க நீங்க? விளக்குறேன். துப்பாக்கியை கண்டுபிடித்ததுடன் தொடர்புள்ள நிகழ்வுகளை ஆண்டனி பவ்யமாக சொன்னார். இவர் பேச பேச எதிரிலிருந்தவரின் முகம் வெளிரி போய் பீதி அடைந்தது ஆனது. ஆனா ஆனா என ஆண்டனி முடித்ததும் அல்லாடியவர் இதெல்லாம் வெறும் பொய் என்று அலறினார். நான் அதை பெட்டிக்குள்ள வைக்கவே இல்லை. அது பற்றி எனக்கு ஒண்ணுமே தெரியாது. இது ஒரு இட்டு கட்டப்பட்டுள்ள கதை. இப்படி அதிராதீங்க ப்ளீஸ் என்ற ஆண்டனி இதமாய், நீங்க சொல்வதுதான் உண்மைனா அதை நீங்க சுலபமா நிரூபிக்கலாம். நிரூபிப்பது எப்படி நிரூபிப்பேன்? நான் உங்க நிலைமையில இருந்தால் என்ற ஆண்டனி நேரா இன்னைக்கு ராத்திரி நான் சிம்னிஸ் வருவேன். வந்து? ஐசக்டின் அவரை சந்தேகமாய் பார்த்தார். இதைதான் நீங்க ஆலோசிக்க விரும்புறீங்களா? ஆண்டனி நாற்காலியிலின்றும் சற்று முன் நகர்ந்து வந்து கிசுகிசுத்தார். நிதி நிர்வாகி ஆச்சரியப்பட்டு போய் கண் கொட்டாமல் அவரையே முறைத்த வண்ணம் இருந்தார். அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? அதாவது வந்து பாருங்க என முடித்தார் ஆண்டனி.